Hi viewers, CRISPR technology பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள் நீங்கள். அதாவது எமது டிஎன்ஏயை கட் பண்ணும், அதனால் பல நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்கும் ஒரு முறையாக இது காணப்படுகின்றது. இந்த CRISPR டெக்னாலஜியின் three point three point zero என்ற வேர்சனை இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் Broad Institute, Harvard and Stanfo Stanford University விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். அதாவது CRISPR த்ரீ பாயிண்ட் ஜீரோ என்பது இதுவரை இந்த CRISPR மெத்தடை இதை இதற்கு முன்னர் உள்ள இந்த CRISPR மெத்தடை பயன்படுத்தி எமது ஜீனை மாற்றும் அந்த செயற்பாட்டில், டிஎன்ஏயை மாற்றும் அந்த செயற்பாட்டில் உள்ள சில தடைகளை நீக்கி மேலும் ஒரு புதிய மெத்தடை உபயோகித்து சரியாக, அதாவது தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஒன்பது ஒன்பது சதவீதம் மிகவும் துல்லியமாக இந்த கிறிஸ்பரை, அந்த டிஎன்ஏயை வெட்டும், அதன் அதன் மூலம் நோய்களை குணப்படுத்தும் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது இந்த CRISPR த்ரீ பாயிண்ட் ஜீரோ என்ற மெத்தடானது. இது பற்றி தொடர்ந்தும் நாம் பார்ப்போம். இது குறித்த பல ஆய்வுகளை பல காலமாக மேற்கொண்ட விஞ்ஞானிகள் ஒரு டெம்பரரியாக ஒரு ஜீனில் காணப்படும் டெம்பரரியாக ஒரு ஜீனை எடுத்து அந்த ஜீனில் காணப்படும் டிஎன்ஏயை எந்த ஒரு ரிஸ்க்கும் இல்லாமல் ஒரு டெம்பரரியான நிலையில் வைத்து அதனை கட் பண்ணி பார்த்துள்ளனர். அதாவது அதனை முழுமையாக கட் பண்ணி கட் பண்ணியவுடன் அவ்வாறே அதனை இருக்க செய்யாமல் டெம்பரரியாக அது கட் பண்ணினால் என்ன நடக்கும் என்று பார்ப்பதற்காகவே அதனை கட் பண்ணும் ஒரு மெத்தடை அவர்கள் உருவாக்கினர் முதலில். அது சக்சஸ் இல்லாவிட்டால் அந்த ஜீன் எவ்வாறு இருந்ததோ, அந்த டிஎன்ஏ எவ்வாறு இருந்ததோ அதன் பழைய நிலைமைக்கே திரும்பிவிடும் என்ற அந்த அப்ளிகேஷனை அவர்கள் கொண்டு வந்தனர் முதலில். அதன் பிறகு அவர்கள் என்ன செய்தனர் என்றால், இந்த ஜீனில் மிக துல்லியமாக காணப்படும் டிஎன்ஏயில் மிக துல்லியமாக அவர்கள் அவதானித்தனர் குறித்த நோய்களுக்கான அந்த செய்திகள் எங்கிருக்கின்றன என்று. உதாரணமாக ஒருவருக்கு கேன்சர் இருந்தால் அந்த கேன்சருக்கான மெசேஜஸ் ஜீனில் எங்கேயோ இருக்கும். அதனை சரியாக அந்த அந்த கேன்சரை தோற்றுவிக்கும் ஜீனில் உள்ள அந்த டிஎன்ஏயில் உள்ள மெசேஜை சரியாக அறிந்து அதனை கட் பண்ணி நீக்கிவிட்டால் அது கேன்சரை தோற்றுவிக்காது. இதனை இவர்கள் தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஒன்பது ஒன்பது ச சதவீத அக்யூரசியுடன் இந்த CRISPR த்ரீ பாயிண்ட் ஜீரோ என்ற மெத்தடின் மூலம் இப்பொழுது கண்டறிந்துள்ளனர் என்பதுதான் மனித குலத்திற்கும் மற்றும் மருத்துவத்துறைக்கும் கிடைத்த மிகப்பெரியதொரு ஒரு ஆறுதலும் மற்றும் மிகப்பெரியதொரு வெற்றியும் என்று கூறலாம்.
இதில் கேன்சர் ட்ரீட்மெண்ட் மட்டும் அன்றி ஹெச்ஐவி ட்ரீட்மெண்ட் என்பதற்கும் இது முக்கியமாக இருக்கின்றது. அடுத்தது ஹண்டிங்கன்ஸ் என்ற ஒரு டிசீஸ் இருக்கின்றது. இந்த ஹண்டிங்கன்ஸ் டிசீஸை முழுமையாக கியூர் பண்ணுவதற்கும் இந்த CRISPR த்ரீ பாயிண்ட் ஜீரோ டெக்னாலஜியானது மிகவும் முக்கியமானதாக காணப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகும்போது ஹெச்ஐவிக்கான முதலாவது தடுப்பு, அதாவது இந்த CRISPR த்ரீ பாயிண்ட் ஜீரோவை பயன்படுத்தி ஹெச்ஐவியை இந்த தடுப்பதற்கான முதலாவது அட்டம்ப்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகும்போது நடைபெறும் என்று நாம் நம்பலாம். மேலும் இந்த CRISPR த்ரீ பாயிண்ட் ஜீரோ என்ற இந்த மெத்தடின் டெவலப்மெண்ட் ஆனது எதிர்காலத்தில் இந்த டி டிஎன்ஏயை கட் பண்ணும் மெத்தடை, டிஎன்ஏயை ஏன் கட் பண்ணுகின்றார்கள் என்றால் அதில் இருக்கும் சில தேவையில்லாத மெசேஜஸ்களை, அதாவது நோய்களை உருவாக்கும் மெசேஜஸ்களை நீக்குவதற்காக. அல்சைமர்ஸ் டிசீஸ் எனப்படும் மறதி நோய், ஹார்ட் டிசீஸ் எனப்படும் பரம்பரை பரம்பரையாக வரும் ஹார்ட் தொடர்பான நோய்கள், கேன்சர் என்று திடீரென வரும் நோய், ஹெச்ஐவி, இவ்வாறு எந்த ஒரு நோயையும் அதற்கு அதை அந்த நோயை கரி பண்ணும் ஒரு டிஎன்ஏ ஒன்று இருக்கும். அந்த டிஎன்ஏயை சரியாக அந்த டிஎன்ஏயில் எங்கு அந்த மெசேஜஸ் இருக்கின்றதோ அதனை கட் பண்ணி நீக்கிவிட்டால் அந்த நோய் வராது. அந்த நோயை கோஸ் கோஸ் பண்ணுவதற்கான காரணங்கள் இல்லாததனால் அந்த நோய் அந்த மனிதரை தொற்றாது. ஆகவே இந்த மெடிக்கல் சயின்ஸில் மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட்டாகத்தான் இது இருக்கின்றது என்பதை மறுக்கவே முடியாது இந்த CRISPR த்ரீ பாயிண்ட் ஜீரோ technology ஆனது. மற்றும் ஏற்கனவே இந்த CRISPR டெக்னாலஜி என்பது சுமார் இருபது ஆண்டுகளாக காணப்படுகின்றது. என்றாலும் இந்த த்ரீ பாயிண்ட் ஜீரோ என்பதன் டெவலப்மெண்ட் ஆனது, அதாவது ப்ரோட் இன்ஸ்டிடியூட், ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி மற்றும் ஸ்டான் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி விஞ்ஞானிகளால் விருத்தி செய்யப்பட்ட இந்த CRISPR three point zero technology ஆனது மருத்துவத்துறையில் மட்டும் அன்றி அக்ரிகல்ச்சர் ஃபீல்டிலும் மிக பிரயோசனம் உள்ளதாக மாறப்போகின்றது. ஏனென்றால் அதிகமான மரக்கறிகளையும் அதிகமான அதாவது ஹார்வெஸ்ட் எனப்படும் அதிகமான விளைச்சலையும் இந்த விவசாயத்துறையில் இது தரப்போகின்றது. அது மாதிரி தான் இந்த CRISPR டெக்னாலஜியின் ஊடாக எந்த ஒரு உயிரினத்தில் காணப்படும் எந்த ஒரு பயங்கரமான நோயையும், அதாவது பரம்பரையாக வரும் எந்த ஒரு நோயையும் எந்த ஒரு தொற்றா நோயையும் நீக்கக்கூடிய அந்த அதுக்கு பொறுப்பான ஜீனினை கண்டறிந்து டிஎன்ஏ கண்டறிந்து நீக்கக்கூடிய டெக்னாலஜி மிக வேகமாக வளர்ந்து கொண்டு வரும் என்றும் நம்பலாம். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகும்போது பிரெயினில் கூட, எமது பிரெயின் என்பதுதான் எமது முழு உடலிலும் மிகவும் சென்சிட்டிவான மிகவும் முக்கியமான ஓகன் ஆகும். பிரெயினை கூட, பிரெயினில் உள்ள செல்களை கூட மாற்றியமைத்து சில மனநோய்களுக்கான சிசோபேனியா போன்ற மனநோய்களுக்கான தீர்வினை கூட இந்த CRISPR த்ரீ பாயிண்ட் ஜீரோ வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே இந்த CRISPR T three point zero என்பது ஏஐ டெக்னாலஜியுடன் இணைந்துதான் இயங்குகின்றது என்பது கவனிக்கத்தக்கது.
ஏஐ டெக்னாலஜி இப்பொழுது அதீத வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகின்றது. CRISPR த்ரீ பாயிண்ட் ஜீரோவும் அதீத வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகின்றது. எனவே இன்னும் இரண்டு ஆண்டுகளில் இதன் அதீத வளர்ச்சியினை மருத்துவ மற்றும் அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு மற்றும் ஏனைய சயின்டிஃபிக் ஃபீல்டுகளில் நாம் காணலாம். ஆகவே இந்த வீடியோவினூடாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலில் நிகழ்ந்த மிக முக்கியமான CRISPR த்ரீ பாயிண்ட் ஜீரோ என்ற ஒரு இவல்யூஷனரி கண்டுபிடிப்பு குறித்தும், இந்த CRISPR டெக்னாலஜியின், அதாவது ஜீன் மற்றும் எமது டிஎன்ஏயை கட் பண்ணும் அந்த மெத்தடின் மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட் குறித்தும் நாம் தகவல்களை கொண்டு வந்தோம். தொடர்ந்தும் இது மாதிரியான science, technology, biology, physics, astronomy, psychology தொடர்பான வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.